எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச் சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, நயனில சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. ஆக ரொம்ப அற்புதங்க. சொல்றாரு பாருங்க, யார் ஒருவர் சான்றோராக இருக்கிறாரோ அவர் அறம் சார்ந்த நீதி சார்ந்த சொற்களை சொல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் பயனில்லாத சொற்களை அவர் ஒருபோதும் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா என்னங்க ஆகும்? அவர் பயனில்லாத சொற்களை சொன்னார் என்றால் அவருடைய சான்றோர் என்று இருக்கக்கூடிய அந்த பண்பிலிருந்து அவர் கீழே இறங்கிட்டார் என்று சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும், நீங்கள் சான்றோனாக இருக்க வேண்டுமா, நீங்கள் பயனுள்ள சொற்களை மட்டுமே பேச வேண்டும். யார் ஒருவர் பயனுள்ள சொற்களை பேசுகிறாரோ அவர் இயற்கையாகவே சான்றோன் ஆகிவிடுவார் அப்படின்னு ரொம்ப அற்புதமா சொல்றாருங்க. ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா Mohideen Basha. நன்றி.